Two thousand twenty five உடைய ஃபஸ்ட் ஹாஃபில் மொத்தமாக ஆறு கொரியன் சீரீஸ் தமிழ் டப்பிங்கோட நெட்ஃப்ளிக்ஸில் வந்திருக்கு. பிப்ரவரி மாதம் மெலோ தி மூவின்னு ஒரு சீரீஸ் ரிலீஸ் ஆகுச்சு. மார்ச் மாதம் when life gives you டேஞ்சரைன்ஸ்னு ஒரு சீரீஸ் ரிலீஸ் ஆகுச்சு. ஏப்ரல் மாதம் கர்மானு ஒரு சீரீஸ் ரிலீஸ் ஆகுச்சு. மே மாதம் டியர் ஹாங்ராங்னு ஒரு சீரீஸ் ரிலீஸ் ஆகுச்சு. ஜூன் மாதம் Mercy For None and Squid Game season த்ரீன்னு ரெண்டு சீரீஸ் ரிலீஸ் ஆகுச்சு. இதில் மெலோ தி மூவி சீரீஸ் மட்டும் நான் இன்னும் பார்க்கல. மற்ற அஞ்சு சீரீஸ்களில் எனக்கு பிடிச்ச மூன்று சீரீஸ்னு பார்த்தா முதல்ல Karma. மூன்று எபிசோட்ஸ்க்கு ஃபைவ்க்கு ஃபைவ் ரேட்டிங் கொடுத்துருந்தேன். சீரீஸுடைய பெரும்பாலான போர்ஷனை த்ரில்லராக தான் எடுத்திருந்தாங்க. கதை என்னென்னா, அப்பாவை கொலை பண்ணால் அவருக்கான இன்சூரன்ஸ் மூலிமா ஐநூறு மில்லியன் வான் பணம் கிடைக்கும்னு ஒரு ஆளை மகன் செட் பண்ணுறாருங்க. அந்த கேரக்டர் சீரீஸ்குள்ளே வந்த பிறகு நடக்கக்கூடிய thrill and twist and turns தான் மொத்த கதையை. என்னோட ரேட்டிங் ஃபைவ்க்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ். ரெண்டாவது Squid game season three ரெண்டு எபிசோட்ஸ்க்கு ஃபைவ்க்கு ஃபைவ் ரேட்டிங் கொடுத்துருந்தேன். சீசன் டூ ஏமாற்றத்தை தான் ஆடியன்ஸ்க்கு கொடுத்துருந்தது. பட் சீசன் த்ரீல பக்காவாக சம்பவம் பண்ணியிருந்தாங்க. எல்லா கேமோடைய மேக்கிங் அண்ட் ரைட்டிங்குமே சிறப்பாக இருந்தது. எமோஷன்ஸ் நல்லாவே ஒர்க் ஆகுச்சு. என்னோடைய rating four point three zero. மூணாவது when life gives you tangerines நாலு எபிசோட்ஸ்க்கு ஃபைவ்க்கு ஃபைவ் ரேட்டிங் கொடுத்துருந்தேன். பட் மொத்தமாக பதினாறு எபிசோட்ஸ் இந்த சீரீஸில் இருக்குங்க. குடும்பத்தோடையே இந்த சீரீஸை நீங்கள் பார்க்கலாம். கதை என்னென்னா, சின்ன வயசுலேயே காதல் பண்ணுற நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் லைஃப் லாங் வரைக்கும் என்னென்ன விஷயங்களை இவங்க சேர்ந்து ஃபேஸ் பண்ணுறாங்கங்கிறத அவ்வளோ அழகாக மேக் பண்ணி சொல்லியிருந்தாங்க. என்னோட ரேட்டிங் ஃபைவ்க்கு ஃபோர் பாயிண்ட் ஒன் ஜீரோ. இந்த மூன்று சீரீஸ்களை தாண்டி மெர்சி ஃபார் நான்னு ஒரு கிரைம் த்ரில்லர் சீரீஸ் ட்ரை பண்ணலாம். வயலன்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஜூலை மாதம் நெட்ஃப்ளிக்ஸில் வரப்போகிற கொரியன் கண்டென்ட்னு பார்த்தோம்னா ஜூலை பதினெட்டாம் தேதி வால் டு வால்னு ஒரு படமும் தமிழ் டப்பிங்கோட வரப்போகுது. ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி ட்ரிகர்னு ஒரு சீரீஸ் தமிழ் டப்பிங்கோட நெட்ஃப்ளிக்ஸில் வரப்போகுது. மெலோ தி மூவி சீரீஸை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அது எப்படி இருந்ததுங்கிறதையும் மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் இப்போ சொன்ன சீரீஸ்களில் நீங்கள் எந்தெந்த சீரீஸை பார்த்துருக்கீங்கிறதையும் மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.